அம்மா, ஒரு சிலைகளாக வச்சிங்க அப்படின்னா, வணங்குனீங்க அப்படின்னா உயிர் வந்துடும் சாமியோட. இப்போ நீங்கள் நாம் யாரோ ஒருத்தர் வச்சுக்கலாமே, நீங்கள் இருக்கிற யாரோ ஒருத்தர் உடலை விட்டு உயிர் வெளியே போயிடுச்சு, உடல் வெளியே சுற்றிட்டு இருக்குது, அதுக்கான உடலை தேடி சுற்றிட்டு இருக்குது. திடீர்னு பார்த்தா அங்கே ஒரு சிலை இருக்குது, சிலை பார்த்தா அவரை மாதிரியே இருக்குது. அப்போ அந்த சிலைக்குள்ளே அது உயிர் போகுமா போகாதா? போகும்னு நினைக்குமா நினைக்காதா? மைண்ட் வருமா வராதா? அது லாஜிக்காக போகுதோ இல்லையா செகண்டரியாக வச்சுக்கலாம். போகணும்னு நினைக்குமா நினைக்காதா? அவ்வளோதான் கொஷின். அந்த மாதிரி நினைக்கும். நம் மனுஷனே எப்படின்னா எல்லாம் தெரிஞ்ச பரமாத்மா அவன். எல்லாம் ஆ வேரில் இருப்பான், ஆணியில் இருப்பான், சூ தூண்ல இருப்பான், துரும்புல இருப்பான், எதில் வேணா இருப்பான். அவன் அதில் போயிடுவான். அதில் போனவனை நீங்கள் காலைல ஏழு மணிக்கு எழுந்து எட்டு மணிக்கு எழுந்து அப்போ தான் கொட்டாய் விட்டு அப்புறம் டீயை குடிச்சு காஃபியை குடிச்சு அப்புறம் நீங்கள் குளிக்கிறதுக்கே பத்து மணி ஆகி பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த ரூமுக்கே போகாமல் சாமியே பார்க்காம அதுக்கு சிலையை வச்சு நீங்கள் வழிபடுறது எதுக்கு? அதே கோயிலில் இருந்தால் அப்படி நடக்குமா? பிரம்ம முகூர்த்தத்தில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடக்கிறதில்ல, அதுக்கு வேறு காரணங்கள். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் கோயிலுக்கு குளிப்பாட்டிடுவாங்க சாமியை, துணி மாற்றிடுவாங்க, பூஜை பண்ணிடுவாங்க. எப்போது? நாம் டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, நாம் நம்ம மனைவி முகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி, பிள்ளைகள் முகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி அதுக்கானவர்கள் ஓதுபவர்களோ அர்ச்சகர்களோ யாரோ ஒருத்தர் எழுந்து போய் சாமியை குளிப்பாட்டி துணியெல்லாம் மாட்டிட்டு அர்ச்சனைலாம் பண்ணி முடிச்சுட்டு அப்போதைக்கு யார் வந்தாங்களோ அவங்களுக்கு மட்டும் ஆரத்தி காமிச்சிட்டு வீட்டுக்கு வந்து அப்புறம் டிஃபன் சாப்பிட்றது உண்டு. இதை வீட்டில் பண்ண முடியுமா?